வணக்கம், உங்கள் பெட்டர் மார்க்ஸ் லைட். இந்த இடத்துல என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர்ஜி சிக்ஸ் கேபிள் தான் நீங்கள் ரன் பண்ண போகிறோம். ஸோ நேற்று வந்து கேட் சிக்ஸ் ஒயர் எல்லாமே டோட்டலாகவே கம்ப்ளீட் பண்ணி முடிச்சாச்சு. மூணு ஃப்ளோருக்குமே கேமரா ஒர்க் எல்லாமே டோட்டலாக கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டோம். இதோடைய கண்ட்ரோல்லாம் பார்த்தீங்கன்னா கீழே ஆஃபீஸ் ரூமில் கேட்டிருந்தாங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் கிரவுண்ட் ஃப்ளோரில் ஆஃபீஸ் ரூமுக்கு வந்து நமக்கு எல்லா கண்ட்ரோலும் கொண்டு போய் விட்டுட்டோம். ஸோ கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா இன்னும் நமக்கு ஒயரிங் ஒர்க்கு இன்னும் கொஞ்சம் பெண்டிங் இருக்குது. அதே மாதிரி கிரவுண்ட் ஃப்ளோரில் நம்ம இன்னும் கேமரா ஒர்க்கு இன்னும் கொஞ்சம் பெண்டிங் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு இந்த மூணு ஃப்ளோரும் கம்ப்ளீட் பண்ணி கொடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால நம்ம இன்றைக்கி ஆர்ஜி சிக்ஸ் கேபிள் எல்லாமே ரன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி தான் இன்றைக்கி வந்திருக்கோம். ஸோ ஆர்ஜி சிக்ஸ் கேபிள் மட்டும் கம்ப்ளீட் பண்ணிட்டோம்னா அந்த ஒர்க் எல்லாமே டோட்டலாக கம்ப்ளீட் ஆயிருது. இன்கமிங் ஒயர் மட்டுமே கொஞ்சம் பெண்டிங் இருக்கும். ஸோ ஃப்ளோர் டைல்ஸ் போகிறதுக்கு முன்னாடி அதையும் ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ணிடலாம்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ ஆர்ஜி சிக்ஸ் வந்து நம்ம எங்கே கொடுக்க போகிறோம் ப்ரொவிஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அப்பார்ட்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா மொத்தம் எட்டு வீடு. எட்டு வீடுக்குமே பார்த்தீங்கன்னா ஹாலில் மட்டும் தான் நம்ம ப்ரொவிஷன் கொடுக்க போகிறோம். ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பெட்ரூமும் ஒரு ஹால் ஒரு கிச்சன் டைனிங் போட்டியாக கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் நம்ம வந்து மெயின் ஹாலுக்கு மட்டுமே ப்ரொவிஷன் கொடுக்க போகிறோம். மீதி ரெண்டு பெட்ரூம்லையும் பார்த்தீங்கன்னா அவங்க செப்பரேட்டாக போட்டுக்கலாம், இல்லைனா ஒய்ஃபை மூலியமாக கண்ட்ரோல் பண்ணி டிவி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் மெயின் ஹாலுக்கு மட்டும் நம்ம இந்த ப்ரொவிஷன் கொடுக்க போகிறோம். இதனுடைய கேபிள் எல்லாமே டாப் ஃப்ளோருக்கு கொண்டு போய் மொட்டை மாடியில் விட போகிறோம். ஸோ மொட்டை மாடியில் விட்டதுக்கப்புறமே அவங்க டிஷ் வச்சிருந்தாலும் சரி, இல்லை பஞ்சாயத்து கேபிள் வச்சு யூஸ் பண்ணாலும் சரின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ கேபிள் ப்ரொவிஷன் எல்லாமே மேலே கொண்டு போய் விட்டுறோம். அதுக்கப்புறம் ஒவ்வொரு வீட்டுக்கும் பார்த்தீங்கன்னா இன்டர்நெட் லைன் வேணும். ஸோ அதனால் வந்து நம்ம கேட் சிக்ஸ் ரன் பண்ணலாம் தான் பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ வர கேபிள் பார்த்தீங்கன்னா ஆப்டிகல் கேபிள் ஒன்று ஒன்று சேஞ்ச் ஆகி வருது. ஸோ அதனால் வந்து அந்த ஆப்டிகல் கேபிளுக்கு மட்டும் பெண்டிங் விட்டுட்டு மீதி டிவி கேபிள் மட்டும் நம்ம இப்போ ரன் பண்ணி தர போகிறோம். ஒவ்வொரு வீட்லையும் பார்த்தீங்கன்னா மூணு இடத்துல நம்ம ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம். ரெண்டு பெட்ரூம்லையும் ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம், ஹால்லையும் ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம். ஸோ ஆர்ஜி சிக்ஸ் எடுத்து வந்து மூணு இடத்துலையுமே போட்டோம்னா ஏதோ ஒரு இடத்துல மட்டும் தான் யூஸ் பண்ணுவாங்க, மீதி ரெண்டு இடமே சும்மா டம்மியாக தான் இருக்கும். ஸோ அந்த கேபிள் ஏன் வேஸ்ட் பண்ணணும்னு சொல்லி இப்போ மெயின் ஹாலுக்கு மட்டும் கொடுக்க போகிறோம். இன்றைக்கி மூணு ஃப்ளோருக்குமே பார்த்தீங்கன்னா ஆர்ஜி சிக்ஸ் கேபிள் நம்ம டோட்டலாக எல்லாமே ரன் பண்ணி கொடுத்துட்டோம். ஸோ அந்த ஒர்க் எல்லாமே டோட்டலாகவே கம்ப்ளீட் பண்ணி முடிச்சாச்சு. இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு பாருங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் better marks light. Thank you friends.